இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, அதுவும் மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து இந்த புதிய நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். விசேஷமாக மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாளிலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் திரு இருதய ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். இன்றைய நாளில் நடக்கக்கூடிய திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தில் பங்கேற்போம். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் ஆண்டவர் கொராசின் நகரே, பெத்சைதா நகரே, உனக்கு ஐயோ கேடு. தீர் சீதோன் செய்திருந்தால் கூட அவர்கள் மனமாறியிருப்பார்கள் என்று ஆண்டவர் எச்சரிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, மனிதர்களை இரண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று, வாழ்க்கை ஒரு போர்க்களம், வாழ்க்கை ஒரு போராட்டம். வாழ்க்கை போராட்டமே, போராட்டத்தில் தான் நம்ம வாழ வேண்டும், போராட்டத்தை நாம் வெற்றி கொள்ள வேண்டும் என்று நினைப்பது ஒரு புறம். இரண்டாவது வகையான மக்கள் வாழ்க்கையை எப்போதுமே ஒரு புதையலாக நினைக்கக்கூடிய நபர்கள். வாழ்க்கையில் ஒரு தேடல், ஒரு புதையல், அதை எப்படியாவது கண்டுபிடிக்க வேண்டும், வாழ்க்கையை இன்னும் என்ஜாய் பண்ண வேண்டும், இன்னும் நிறைவு காண வேண்டும், இன்னும் சவால்களை, அதாவது இன்னும் வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உழைக்கக்கூடிய நபர்கள் ஒரு புறம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் இந்த இரண்டாவது வகையான மனிதர்கள் எப்போதும் நேர்மறை சிந்தனை கொண்டவர்கள். வாழ்க்கை போராட்டம் என்று நினைப்பவர்கள் எதிர்மறை சிந்தனை கொண்டவர்கள். இன்றைய நாளில் ஆண்டவர் என்ன கூறுகிறார்? மக்களே, நீங்கள் நேர்மறை சிந்தனை கொண்டவர்களாக இருக்க வேண்டுமே தவிர எதிர்மறை சிந்தனை கொண்டவர்களாக இருக்கக்கூடாது என்பதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தியில ரத்தின சுருக்கமாக ஆண்டவர் கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய நேரங்களில முட்டாள்கள் சந்தர்ப்பத்திற்காகவும் வாய்ப்புக்காகவும் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் புத்திசாலிகள் வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொள்கிறார். அவர்கள் ஆண்டவருடைய அற்புதத்தையும் அதிசயத்தை தான் நினைத்து பார்த்தார்களே தவிர அவர்கள் மனம் மாற மறுத்து விட்டார்கள். பாவ வாழ்வில் வாழ்ந்து வந்தார்கள். ஆகையால் தான் ஆண்டவர் மனம் மாறுங்கள், மனம் மாறுங்கள், இல்லையெனில் உங்களுக்கு இந்த கதிதான் இருக்கும், நீங்கள் அழிந்து போவீர்கள், நீங்கள் மடிந்து போவீர்கள், நீங்கள் பயனற்றவர்களாக போவீர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நாம் தான் உருவாக்கி கொள்ள வேண்டுமே தவிர வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நம்மை தேடி வரும் என்று ஒருபோதும் காத்து கிடப்பது அது ஒரு மடமையாகும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் ஆசீர்வாதத்தை நான் எப்படி பயன்படுத்தப் போகிறேன்? அந்த ஆசீர்வாதத்தை நான் முழுமையாக எப்படி என்னுடைய வாழ்விற்காக வளர்ச்சிக்காக நான் பயன்படுத்திக் கொள்ளப் போகிறேன் என்பதை தியானிக்க இந்த நாளுடைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஒருபோதும் ஆண்டவருடைய கோபத்திற்கும் ஆண்டவருடைய சாபத்திற்கும் ஆண்டவருடைய எரிச்சலுக்கும் நாம் இடம் கொடாது மனம் மாறியவர்களாக, மனசுதான் முக்கியம். அந்த மனம் இறைவனை நோக்கி செல்லக்கூடிய மனமாய் என்றும் இருக்க கிருபை தரும்படி நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, அப்பா தகப்பனே, அது கொராசை நகரே, பெத்சைதா நகரே, உமக்கு ஐயோ கேடு என்று சொன்னீர். அப்பா, ஒருபோதும் எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து ஐயோ கேடு, ஐயோ என்று ஒருபோதும் நீ சொல்லக்கூடாது. எங்களை நினைத்து நீ பூரிப்படைய வேண்டும், நீ சந்தோஷப்பட வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய சாயலை நாங்கள் அத்தனையும் செய்து கொண்டிருக்கின்றோம், செய்து முடித்துக் கொண்டிருக்கின்றோம். வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் நாங்கள் தனதாக்கி கொண்டு இன்னும் இன்னும் அடுத்துடைய வாழ்விற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து எங்களை எங்களுடைய வாழ்வையும் எங்களை சார்ந்தவர்களையும் ஆசீர்வதிக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.